அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு கதை பார்க்கலாம். அதாவது ஜி யு போப் அப்படிங்கிறவர் பிறக்கும் பொழுது வெளிநாட்டவராக இருந்தாலும் அவர் பல்வேறு Tamil நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். தமிழின் மீது ஈடுபாடு கொண்டு தமிழை கற்று அதன் வழியில் நடந்து அதை மற்றவர்களுக்கும் கற்பித்தார். அது மட்டுமல்லாமல் தான் இறக்கும் தருவாயில் தன்னுடைய கல்லறையின் மீது தான் ஒரு Tamil மாணவன் என்று எழுத வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்தார். இதோடு சேர்த்து தன்னுடைய கல்லறையை கட்டுவதற்கான தொகையை தமிழர்களிடம் மட்டும் பெற்று அந்த நன்கொடையில்தான் என்னுடைய கல்லறையை கட்ட வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார்.
இறந்து போயிட்டாரா? அங்கிருந்து இங்கே தகவல் வந்துருச்சு, எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் தகவல் வந்துருச்சு. ஆளுக்கு நாலனா கொடுங்கோ. தொள்ளாயிரத்தி நாலுல நாலனா ஒரு ஐம்பது இட்லி வாங்கலாம், சும்மா இல்ல. சரி,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு ஜி யு போப் அவர்கள் இறக்கிறார், பிப்ரவரி பதினொன்றாம் தேதி. அப்பொழுது நம்முடைய தமிழ்நாட்டிற்கு லண்டனிலிருந்து செய்தி வருகிறது, அவருடைய கல்லறை கட்டுவதற்காக தமிழர்களிடமிருந்து நன்கொடையாக பணத்தை பெற்று கட்டப்போகிறோம் என்று. அப்பொழுது பள்ளி மாணவர்களையெல்லாம் ஆளுக்கு காலனா கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறார்கள். அப்பொழுது எல்லோரும் அவரவர்களால் முடிந்த தொகையை நன்கொடையாக கொடுக்கிறார்கள். ஒரே ஒரு சிறுவன் மட்டும் ஐந்து ரூபாய் கொடுக்கிறார். அந்த ஐந்து ரூபாயை பார்த்தவுடன் அந்த ஆசிரியர் மயங்கி விழுந்து விடுகிறார்.
எல்லா பையனும் ஆளுக்கு நாலனா கொடுத்தேன். ஒரு பையன் அஞ்சு ரூபா கொடுத்தேன். ஹெட்மாஸ்டர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. தண்ணி.
தண்ணீரை தெளித்து எழுப்பி அந்த ஆசிரியரை என்ன ஆயிற்று என்று கேட்கும் பொழுது அவர் சொல்கிறார், ஐந்து ரூபாய் என்பது என்னுடைய மாத சம்பளம், அதை வந்து நீ நன்கொடையாக கொடுக்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
எங்க அப்பா எனக்கு திருவாசக புத்தகம் நான் எட்டு வயசா இருக்கிற போதே வாங்கி கொடுத்தாரு. திருவாசகம் வாங்கி கொடுத்து படிக்க வச்சவர் தான் அப்பா. செல்லு வாங்கி கொடுக்கிறவர் அப்பா இல்ல.
கேட்குறாங்க. அப்போ அந்த பையன் சொன்னானாம், ஐயா, நான் வந்து சிறு வயதிலிருந்து திருவாசகத்தை படித்து வருகிறேன். என்னுடைய எட்டாவது வயதில் என்னுடைய தந்தை எனக்கு அந்த திருவாசக நூலை வாங்கி கொடுத்தார். அதை த ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி யு போப் என்று சொன்னார். நான் கேள்விப்பட்டேன். இப்பொழுது அவர் இறந்து விட்டார் என்று சொன்னார்கள். அவருடைய கல்லறையை கட்டுவதற்கு தமிழர்கள் நன்கொடை தேவை என்று கேட்கிறார்கள். அதனால் என்னால் முடிந்தது இந்த ஐந்து ரூபாய் தான். நான்
போப் இறந்து போயிட்டாராம், அதுக்காக என் பைய ஒண்ணு வச்சிருக்கேன். எங்க வீட்டுக்கு வர்றவங்க எல்லாம் எனக்கு ரெண்டனா நாலனா கொடுப்பாங்க. அதை ஒரு டப்பாவுல போட்டு வச்சிருக்கேன். ஒரு அஞ்சு ரூபா தேர்ந்துச்சு, அதை மட்டும் கொடுத்தேன். என்னால அதுக்கு மேல கொடுக்க முடியல.
என்னால் சேகரிக்க முடிந்தது இந்த ஐந்து ரூபாய் தான். இதை தான் என்னால் நன்கொடையாக வழங்க முடிந்தது என்று சொன்னானாம். அந்த சிறுவனின் கொடைத்தன்மையை கண்டு அந்த ஆசிரியர் வியந்தார். அப்பேற்பட்ட சிறுவன் யார்? அதுதான் இங்கே ஜி யு போப் Tamil அறிஞராக வாழ்ந்தார். தன்னை ஒரு Tamil மாணவன் என்று உலகிற்கு நிலைநிறுத்தினார். ஆனால் அவருடைய கல்லறை கட்டுவதற்கு அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டில் ஐந்து ரூபாய், ஒரு சிறுவனாக இருந்த ஐந்து ரூபாய் அளவிற்கு தான் சேமித்த காசை அவருடைய கல்லறை கட்ட வழங்கிய அந்த சிறுவன் யார் என்றால் கல்யாண சுந்தரனார். அதாவது thiruvika என்று நம் அனைவராலும் அறியப்படுகின்ற திருவி கல்யாண சுந்தரனார் தான் அந்த சிறுவன்.
திருவாரூர் விருத்தாசல முதலியார் பிள்ளை கல்யாண சுந்தர முதலியார்.
இந்த நிகழ்வை கேட்கும் பொழுது நம்முடைய மனதில் தோன்றுவது என்னவென்றால் ஐயன் வள்ளுவரின் குறள்தான். திருக்குறளின் இருபத்தி ஆறாவது குறளாக அமைந்திருப்பது நீத்தார் பெருமை அதிகாரத்தில் செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். செய்வதற்கு அருமையான செயல்களை செய்ய வல்லவரே பெரியோர், செய்வதற்கு அரிய செயல்களை செய்ய மாட்டாதவரே சிறியோர் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. ஆனால் thiruvika செய்த இந்த நிகழ்வை பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தோன்றுகிறது என்றால், செயற்கரிய செயல்களை இன்று செய்பவர்கள் நாளை பெரியவர்களாக உயர்ந்து நிற்பார்கள் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியுது. விளையும் பயிர் முளையிலே தெரியும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி thiruvika அப்படின்னு பின்னர் அனைவராலும் அறியப்பட்டு சிறப்பு வாய்ந்தவராக திகழக்கூடியவர் தன்னுடைய சிறு வயதிலேயே செயற்கரிய செயலை செய்து அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியிருக்கின்றார். எனவே இது போன்ற செயற்கரிய செயல்களை செய்வதற்கும் பெரியவர்களாக திகழ்வதற்கும் வள்ளுவர் காட்டும் குறள் வழியில் செல்லுவோம். நாள்தோறும் ஒரு திருக்குறளை சொல்லுவோம். மீண்டும் வேறு ஒரு கதையுடனும் குறளுடனும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram.